அண்ணாவும் கலைஞரும். தம்பி கருணாநிதியினுடைய ஆற்றல் பற்றியும் ஆற்றல் காரணமாக பெற்ற வெற்றிகள் பற்றியும் பெற்ற வெற்றிகளெல்லாம் நாட்டு முன்னேற்றத்திற்கு பயன்பட்டன என்பது பற்றியும் அந்த ஆற்றலும் வெற்றியும் நாட்டுக்கு இனியும் நல்ல முறையில் பயன்படும் என்பது பற்றியும் நண்பர்கள் பலர் எடுத்துச் சொல்ல கேட்பதில் எனக்கு மிக பெருமிதம் உண்டாகும் என்பதில் யாருக்கும் ஐயப்பாடில்லை. கருணாநிதியின் எழுத்து வல்லமை, பேச்சு வல்லமை, நாடக நூல்களை எழுதிய வல்லமை, நாடகங்களில் நடித்த திறமை இவைகள் ஒவ்வொன்றையும் பற்றி எடுத்துச் சொன்னார்கள். கருணாநிதி இத்தகைய திறமைகளை பெற்றிருப்பது எவ்விதம் என்பதை உணர்ந்தால்தான் இந்த பாராட்டு விழாவின் உட்கருத்து புரியும். கருணாநிதியைப் போல இந்த திறமைகளை பெற வேண்டும் என்பது மட்டுமல்ல, அந்த திறமைகளை அவர் எப்படி பெற்றார் என்பதை பற்றியும் நாம் ஆராய வேண்டும். ஒரு நாளைக்கு கருணாநிதி எத்தனை மணி நேரம் தூங்குகிறார் என்பதே அவருக்கு தெரியாமல் பார்த்தால்தான் இந்த திறமை பெற்றதன் அடிப்படை உழைப்பு என்பதை உணர்வீர்கள். உழைக்காமல் இந்த திறமை வந்து விடவில்லை என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
உசுர கொடுக்க கோடி பேரு தலைவர் நிரந்தரம்.